மேஷ லக்னத்தில் ஒரு ஜாதகர் ஜனனித்து இருக்கிறீங்க. மேஷத்தில் ஜனனித்த ஜாதகருக்கு பணம் எதிர்பாராத தனத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் எட்டாம் இடத்தின் அதிபதியான செவ்வாய் தான். செவ்வாய் தான் எதிர்பாராத பணத்தை கொடுக்க போகிறார் மேஷ லக்னத்தில் பிறந்தவங்க. எங்கெல்லாம் செவ்வாய் காலம் வருதோ, தசையோ புத்தியோ அந்தர காலங்களோ கொஞ்சம் பணம் கிடைக்கும். இது எட்டாம் இடத்தின் வாயிலாக எதிர்பாராத பணம் கிடைக்கும். ஆனால் அந்த எதிர்பாராத பணம் ஜாதகருக்கு போதுமான அளவாகவும் அதை லாபகரமாக பயன்படுத்திக்க முடியுமா அப்படின்றத சொல்றது இந்த செவ்வாயோடு ஏதேனும் ஒரு வகையில் ஸ்தான பலத்தை இழக்காமல் குருச்சூரியன் தொடர்புல இருக்கணும். இந்த குருச்சூரிய தொடர்புல இருந்தால் தான் இந்த எதிர்பாராத பணத்தினால ஜாதகருக்கு லாபம் கிடைக்குது. எதிர்பாராத பணமும் பெருமளவில் வருது. பத்து ரூபா கிடைக்கிறதுக்கு பத்து கோடி கிடைக்கிறதுக்கு வித்தியாசம் இருக்குது. ஸோ அந்த எதிர்பாராத அந்த பெருமணங்களை கொடுக்கக்கூடிய காம்பினேஷனில் இந்த செவ்வாயோடு ஏதேனும் ஒரு வகையில் குரு சூரியன் ஸ்தான பலத்தை பெற்று தொடர்பு கொண்டிருந்தால் கண்டிப்பாக மேஷலக்ன ஜாதகருக்கு செவ்வாயின் காலங்கள் வரும்பொழுதோ, குரு காலங்கள் வரும்பொழுதோ, சூரிய காலங்கள் வரும்பொழுதோ ஜாதகருக்கு அந்த எதிர்பாராத